கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துதல். திறவுகோல் நிகழ்ச்சியின் மூலியமாக நம்ம ஆதியாகமத்தில் இருக்கக்கூடிய அநேக கேள்வி பதிலை நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதன் மூலமாக இன்றைய தினத்திலும் கூட நம்ம ஆதியாகமத்திலிருந்து சில கேள்வி பதிலை நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பிரதர்ஸ், உங்களுக்கு ஏதாவது இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பதில்களையும் நம்ம அதில் பார்க்கலாம். பிரதர்ஸ்.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பிரதர். இப்போ யாக்கோபு வந்து எந்த ஒரு காரணத்துக்காக தேவதூதரோட போராடினார்? ஸோ அதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்குமா? ஸோ அதை பற்றின காரியங்கள் நம்ம ஷேர் பண்ணலாமா பிரதர்ஸ்?
கண்டிப்பாக பிரதர்.
ஓகே.
பிரதர், இதுக்கான பதில் நான் ஷேர் பண்ணுறேங்களா பிரதர்?
Yes brother.
சொல்லுங்கள்.
ஓகே. ஸோ கிறிஸ்தவ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் என்னென்னா, யாக்கோபு வந்து ஒரு தேவதூதன் கூட போராடி இருக்காரு. சரி, இவர் போராடிட்ட பிறகு இவருக்கு தேவதூதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பேர் கொடுக்குறாரு, அதாவது பேரை மாத்துறாரு. கரெக்டுங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு வந்து பேரை மாத்துறாரு, ஆபிராம ஆபிரகாம்னு மாத்துறாரு, சாராய சாரால்னு மாத்துறாரு. ஸோ அதில் ஒரு ஒரு தேவனுடைய திட்டங்கள் இருக்கு. அதுபோல் இங்கே இஸ்ரேல் அப்படின்ற ஒரு பேரை யாக்கோபுக்கு அவர் சூட்டும் போது அந்த பேருக்கான அர்த்தங்களை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஏன் போராடினான்ற காரணத்துக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த பேருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த இஸ்ரேல் அப்படின்ற வார்த்தையை இஸ்ரவேல் கிடையாது, இஸ்ரேல் அப்படின்றது தான் சரியான ஒரு மொழிபெயர்ப்பு. ஸோ அப்போ நீங்கள் அந்த இஸ்ரேல் வார்த்தையை நீங்கள் மூணாக பிரிக்கும் போது இஸ் அப்படின்னா இஸ் ரா ஏல் அப்படின்றது மூணாக பிரிக்கலாம். இஸ் அப்படின்னா மனிதன், மனுஷன் அர்த்தம். ரா அப்படின்னா போராட்டம் அப்படின்ற அந்த எபிரேய வார்த்தையினுடைய அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏல், ஏல்னாலே பொதுவாக அது எதை அடையாளப்படுத்தினா ஏல் எலோயிம் அப்படின்ற வார்த்தைலாம் அதெல்லாம் யார் அடையாளப்படுத்தினா தேவன் அடையாளப்படுத்தும்.
தேவனுடைய நாமம்.
கரெக்டுங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொண்டாயே அப்படின்ற ஒரு பேருக்காக அது கொடுக்குறாரு. சரி, இப்போ ஏன் போராடினான்றத காரணத்துக்குள்ள நம்ம போய் தெரிஞ்சுக்கும் போது, இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்றாக தான் நடக்குது. என்ன அப்படின்னா, யாக்கோபு தன்னுடைய மனைவி, வேலைக்காரர்கள், அப்புறமா ஆடு மாடு எல்லாத்தையும் என்ன பண்றாருன்னா கூட்டிட்டு லாபான் கிட்ட இருந்து எங்க போறாருன்னா தன் தகப்பனை சந்திக்கிறதுக்காக போறாரு. இப்போ அந்த இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏசா இருக்கார்.
ஏசாக்கர்.
ஏசாக்கு பயந்தானே ஒரு லாபான் கிட்ட போனாரு. இவர் திரளான ஒரு கூட்டமாயிட்ட பிறகு திரும்பி வந்து என்ன பண்ண அப்பாவை பார்க்க போகும்போது ஏசா என்ன பண்றாரு அப்படின்னா அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. யாருக்காக? யாக்கோபுக்காக. பல வருஷங்களா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ யாக்கோபு என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு ஆள் அனுப்பி நான் இந்த மாதிரி பார்க்க வரேன் உங்களன்றதை ஒரு செய்தியை வந்து கன்வே பண்றதுக்காக அனுப்பும்போது இப்போ அவர் என்ன பண்ணுவார், ரிப்ளை அனுப்ப மாட்டாரு. வரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, 400 பேர் கூட உண்மை எதிர்கொள்ள வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இதனால யாக்கோபுக்கு ஒரு பெரிய பயம். எங்க வந்து நம்மளை என்ன பண்ணிடுவாருன்னா நம்மளையும் சந்ததியும் கொண்டுடுவாருன்னு சொல்லிட்டு அவர் ப்ரேயர்லாம் பண்றாரு. ஸோ இப்போ இந்த முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, யாக்கோபு தேவதூதன் கிட்ட போராடி எதை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அப்படின்னா ஆசீர்வாதத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ அதை ஒரு வாண்டடாவே அவர் என்ன பண்ணனா கேட்டு வாங்குறாரு. ஏன் அப்படின்னா, தேவன் ஒருவேளை யாக்கோபுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது இப்போ யாக்கோபு அடிக்க முடியுங்களா?
இல்லை,
ஏன்னா யாக்கோபுக்கு ஆசீர்வாதம்னா அந்த சந்ததிக்கு. இப்போ ஏசா வந்தாருன்னா ஒட்டுமொத்தமாக அழிச்சிடான்ற பயம்தான் யாக்கோபுக்கு இருக்கு. அப்போ என்னன்னா, தன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டா ஏசா என்ன பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
அவர் எதுவும் செய்ய முடியாது.
ஏசா மட்டும் இல்லை, யாருமே அவர் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்காக தான் அந்த நைட் ஃபுல்லாக பொழுது விடிய வரைக்கும் அவர் என்ன பண்றாருன்னா போராடிட்டு இருக்கார். அவர் ஆசீர்வாதத்தை பெற்று வாங்கிட்ட பிறகு ஏசா அவர் கூட என்ன ஆயிடுறாருன்னா காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு. ஸோ டோட்டலாகவே அப்படியே ஆப்போசிட் ஆகிடும். 400 பேர் கூட எதிர்கொள்ள வர ஏசா இவரை பார்த்து இவர் கூட பேச ஆரம்பிச்சோன்னா காம்ப்ரமைஸ் ஆயிடுவார். அதுக்கு ஒரே ரீசன் அந்த போராட்டம். சரி, இவர் ஏன் போராடினான்ற ஒரு விஷயங்கள் என்ன. ரெண்டாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, போராடினார் அப்படின்னா எப்படின்னு நம்ம நிறைய அந்த கிறிஸ்தவர்கள் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அந்த காலை பிடிச்சி கையை பிடிச்சி அவரை பிடிச்சி இழுத்து இப்படின்ற மாதிரிலாம் புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? சரி, இந்த போராட்டம் எப்படி போராடி இருக்கிறாரு அப்படின்றத இங்கே போய் ஆதியாகமத்தில் படிச்சோன்னா நமக்கு பதிலே கிடைக்காது. ஸோ நம்ம இது எங்கே ட்ராவல் போய் படிக்கணும் அப்படின்னா, ஓசியா புஸ்தகத்தில் படிச்சோன்னா அங்கே பதில் கிடைக்கும். நம்ம அந்த வசனம் மட்டும் படிக்கலாம் பாருங்களேன். ஓசியா 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் மட்டும் படிங்க.
ஓசியா 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவன் தூதனானவரோடே போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான்.
Okay brother. அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். இப்படிதான் அவரோட போராட்டம் இருந்துச்சு, புரியுதுங்களா? அப்போ அவருடைய போராட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அழுது கெஞ்சி எதை கேட்டு வாங்குறாருன்னா ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
எதனால என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஏசா தன்னை என்ன பண்ணிடக்கூடாது, கொன்னுடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் அதுக்கு முன்னாடி ப்ரேயர்லாம் பண்ணுவார்.
கொலை பண்ணிடக்கூடாது.
அதுல கூட என்ன சொன்னார்னா, நீங்க சந்ததி எப்படின்னா ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே அப்படின்னு மென்ஷன்லாம் பண்ணியிருப்பார். இப்போ என்னன்னா, தன் சந்ததி அழியக்கூடாது, நானும் அழியக்கூடாது, அதுக்காக அவர் தேவன்கிட்ட போராடி என்ன பண்றாருன்னா ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம்.
ஆசீர்வாதத்தை
Okay brother,
ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
okay brother. So இதுலேருந்து எனக்கு படிக்கும்போது எனக்கு இன்னொரு கேள்வி எழும்புது. ஆதியாகமத்தில் 35ஆம் அதிகாரம் படிக்கும்போது யாக்கோபு என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி, தன்னுடைய வேலைக்காரிகள், தன் கூட இருந்த அந்த ஊழியக்காரங்கிட்ட இருந்தெல்லாம் அந்நிய தெய்வங்களை, அப்புறமா பார்த்தீங்கன்னா சில நகைகள் அதெல்லாம் வாங்கி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கர்வாலி மரத்துக்குள்ள புதைக்கிறார். நம்ம படிச்சிருப்போம். அப்போ ஏன் வந்து பர்டிகுலராக கர்வாலி மரத்துக்குள்ள புதைக்கணும்? அப்போ அந்த கர்வாலி மரத்துல ஏதாவது தேவனுடைய ஒரு திட்டம் இருக்கா, இல்லை ஞான அர்த்தங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி. சகோதரர்கள் யாராவது பதில் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்க.
பிரதர், இந்த ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
இப்போ கர்வாலி மரம் வந்து இந்த இடத்துல எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, நம்ம ஒரு வசனம் வாசிச்சுட்டு நம்ம உள்ள போகலாம். ஆமோஸ் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
ஆமோஸ் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நானோ கேதுரு மரங்களைப் போல் உயரமும் கர்வாலி மரங்களைப் போல் வைரமுமாய் இருந்த எமோரியனை அவர்களுக்கு முன்பாக அழித்தேன்.
அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வைரமும் இருக்கும். நீங்க இங்கிலீஷ்ல படிச்சீங்கன்னா ஸ்ட்ராங்னு இருக்கும். இப்போ எந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்?
அப்படின்னா நம்முடைய மாம்ச காரியங்கள். ஸோ தான் அப்போஸ் நாங்கள் பவுல் வந்து கலாத்தியர்ல 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கு அப்படின்னு ஃபுல்லா லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பார். ஸோ விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். அப்போ இங்கே நம்ம சம்பவத்துல என்ன படிக்கிறோம் அப்படின்னா, யாக்கோபு வந்து அந்நிய தெய்வங்களை, விக்கிரகங்களை என்ன பண்ணுவார்னா கர்வாலி மரத்து கீழே புதைச்சிருவார். இப்போ இந்த விக்கிரகம் அப்படின்னா எதை அடையாளப்படுத்துன்றதை சில காணொலிகளுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிருப்போம்னா டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதாவது தேவன் விரும்பாத எல்லா காரியமும் என்னன்னா விக்கிரகம் தான். தேவனோட ஸ்தானத்துல நம்ம வைக்கக்கூடிய எல்லா விஷயமும் என்னன்னா விக்கிரகம் தான். இப்ப நம்முடைய மாம்சத்தின் கிரியைகள் அவர் விரும்புவாரா? ஸோ இந்த விபச்சாரம், வேசித்தனம் நிச்சயமா விரும்ப மாட்டார். அது தேவனுக்கு விரோதமான காரியங்கள். அப்போ மாம்சத்தின் கிரியைகள், வெளியரங்கமா இருக்கக்கூடிய அந்த கிரியைகளை நம்ம என்ன பண்ணணும்னா புதைச்சிடணும். புதைக்கக்கூடிய விஷயம் ரொம்ப உறுதியா இருக்கும். ஸோ அதுதான் இந்த சம்பவத்தின் மூலியமா படிக்கலாம். இன்னொரு வசனம் கூட நம்ம படிக்கலாம் பாருங்களேன். ஏசாயா 1ஆம் அதிகாரத்துல 29-30 வசனம்.
ஏசாயா 1ஆம் அதிகாரம் 29-30. நீங்கள் விரும்பின கர்வாலி மரங்களின் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள், நீங்கள் தெரிந்து கொண்ட தோப்புகளின் நிமித்தம் நாணம் அடைவீர்கள்.
ஸோ அப்போ நீங்கள் விரும்பின கர்வாலி மரத்தின் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள். இப்ப நம்முடைய மாம்சத்தின் கிரியைகள் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளேயே நம்ம அதிகமான நம்மளுடைய விருப்புகள், நம்முடைய ஆசைகள் நம்ம வச்சோம் அப்படின்னா அதோடைய முடிவு என்ன இருக்கும்? மரணம். ஸோ அதான் வெட்கப்படுவோம்ன்ற மாதிரி நம்ம அடையாள பாஷையா என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ புரிஞ்சுதா பிரதர்?
இப்போ ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது பிரதர். இப்போ கர்வாலி மரம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு உறுதித்தன்மை அடையாளப்படுத்துது. அப்போ அந்த தெய்வங்கள், அந்நிய தெய்வங்கள்லாம் மாம்சத்தின் கிரியைகள், வெளியரங்கமாக இருக்கக்கூடிய அந்த கிரியைகளை ரொம்ப புதைச்சிடணும், அது ரொம்ப உறுதியாக இருக்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
புதைக்கக்கூடிய விஷயமும் எப்படின்னா நம்முடைய சரீரத்துக்குள்ளேயே தான்.
ம்
இப்போ இந்த மாம்சத்தின் கிரியைகளை எங்க இருந்தா வெளியே வருது? நம்முடைய சரீரத்துக்குள்ள இருந்தா வருது இல்லையா?
ம்
ஸோ பொய் சொல்லக்கூடிய விஷயம், மேட்டிமையான சிந்தனை எல்லாமே நம்ம மாம்ச சரீரத்துல இருந்தா வருது. ஸோ அப்போ புதைக்கும் போது அப்படின்றோம், அது நமக்குள்ள என்ன பண்ணிடுறோம்னா அடியோட அழிக்கிறோம். ஸோ நமக்குள்ள என்ன பண்றோம், அதை புதைச்சிடுறோம். ஸோ அதான் அந்த நம்ம சம்பவத்து மூலியமா படிக்கிறோம்.
ஓகே, அப்போ நமக்குள்ளேயே அதை புதைச்சிடணும். அது ரொம்ப நன்றி brother, thanks.
Yes brother, thank you brother.
Brother, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க பிரதர். இந்த சம்பவத்துக்கு முன்னாடி நடந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சீகேம் பட்டணத்தாருக்கு எகென்ஸ்டாக லேவியும் சிமியோனும் வந்து பார்த்திங்கன்னா துரோகம் இழைச்சிருப்பாங்க. அந்த துரோகத்துக்கு, அவங்க செஞ்ச துரோகத்துக்கு தேவன் என்ன விதமான பனிஷ்மெண்ட் லேவிக்கும் சிமியோனுக்கும் கொடுத்துருக்காங்க பிரதர்? எதனா வசனம் இருக்குங்களா பிரதர் அதுக்கு?
அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் பிரதர்.
Yes.
இப்போ அந்த நடந்த அந்த நிகழ்ச்சி வந்து எப்படின்னா, இந்த லேவியும் சிமியோனும் வந்து துரோகம் செஞ்சுருப்பாங்க. எப்படின்னா, அந்த திருமண நிகழ்ச்சிக்கு அவங்க ஆயத்தமாகிற நேரத்தில் இந்த விருத்த சேதனம் பண்ணால் இந்த காரியம் வந்து கைகூடும் அப்படின்னு சொல்லி இவங்க தான் வாக்குறுதி கொடுப்பாங்க. அதை இவங்களே மீறின மாதிரி அந்த காரியம் நடந்துடும் இல்லைங்களா? அதை தான் நம்ம துரோகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதை தேவன் எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து அந்த நிலத்துலேருந்தே, அந்த இஸ்ரேலில் விட்டே வந்து சிதறடிக்கிறதா வந்து அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவார். சரிங்களா? இது எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது படிக்கலாம் பிரதர்.
ஆதியாகமம் 49:7. உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவது. யாக்கோபிலே அவர்களை பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன்.
ஸோ இது வந்து தேவனுடைய ஜட்ஜ்மெண்ட். ஸோ அவங்க செஞ்ச தவறுக்கு வந்து அவங்க கொடுக்கறது. இப்போது இதில் இன்னொரு விஷயம் என்ன தேவன் அவங்களுக்கு கிரியை செஞ்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பெரிய கிருபையை வந்து இது மேலே காட்டியிருப்பார். லேவிக்கு வந்து என்ன பண்ணியிருப்பார்னா, இந்த கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டையே வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதமாக சேஞ்ச் பண்ணியிருப்பார். அது எந்த காரியத்தில் அது கைகூடி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மோசே அவர்கள் வந்து அந்த கற்பலகைகளை வந்து தேவன்கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு இஸ்ரேல் மக்களை மீட் பண்ண கீழே வரும் பொழுது அந்த இடத்துல பொன் கன்றுக்குட்டியை அவங்க வார்ப்பித்து அதை வந்து வணங்கிக்கிட்டு இருப்பாங்க. குடிச்சும் புசிச்சும் அவங்க கொண்டாட்டமாக இருப்பாங்க. ஸோ இதை வந்து அவர் பார்த்த உடனே என்ன சொல்வார் அப்படின்னா, அந்த கற்பலகைகளை உடைச்சிட்டு தேவன் பட்சத்தில் நிற்கிறது யார் அப்படின்னு கேட்கும் பொழுது யார் அங்கே முன்னாடி வருவாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த லேவியர்கள் தான் முன்னாடி வருவாங்க. தேவன் பக்கத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அது என்ன தேவனுக்கு ஒரு உகந்த காரியமாக இருக்கும்னு பார்த்தா, நம்மளுக்காக ஒரு ஜனக்கூட்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இவங்களுக்கு கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த பனிஷ்மெண்ட்டை வந்து இவர் ஆசீர்வாதமாக அங்கே மாற்றிடுறாரு. எப்படி அப்படின்னா, அவர் சிதறடிக்கப்பட்டு இருக்கிறது உண்மைதான், அந்த வார்த்தை வந்து மாறாது. ஸோ தேவனுடைய வார்த்தை வந்து மாற்றப்படாது, மாற்றவும் முடியாது. ஸோ அது வந்து சிதறடிக்கப்பட்டது எப்படின்னா, அந்த எல்லா கோத்திரங்கள்லேயுமே அவங்களுக்கு இடம் கொடுத்துருவாங்க. அவங்க வாழ தகுதி, உணவு, அவங்க செய்கிற வேலை, இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி முன்னுரிமை எங்கே கொடுக்கப்படும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தேவனுக்கு செய்யக்கூடிய எல்லா காரியங்களையுமே வந்து லேவியர் மூலியமாக செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக போகும், ஆசீர்வாதமாக கொடுத்துருப்பார் பிரதர். புரியுதுங்களா பிரதர்?
பிரதர் ரொம்ப நல்லா தெளிவாக புரிஞ்சுதுங்க பிரதர். லேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாபத்தையே வந்து தேவன் ஆசீர்வாதமாக மாற்றிருக்காரு அப்படின்றது நல்லா புரிஞ்சுதுங்க பிரதர். சிமியோனை குறித்து என்ன பிரதர் காரியம்?
சிமியோனை குத்தின விஷயம் வந்து தேவனுக்கு சித்தமாக இருந்தால் நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் அதை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம் பிரதர்.
மிக்க நன்றி சகோதரர்களே. இன்றைய தினத்திலும் நாம் சில சத்தியங்களை தெரிந்து கொண்டோம். வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் அநேக ஆச்சரியமான சத்தியங்கள், யோசேப்பு குறித்தான காரியங்கள்லாம் நிறையா இருக்குது. வரக்கூடிய நாட்கள் நம்ம காணலாம். அதையும் கூட பொறுமையோடு கேட்ட உங்களை அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.